குடியரசு தின விழாவில் செவித்திறன், பேச்சுத்திறன் குறையுடையோர் சார்பில் அணிவகுப்பில் பங்கேற்கும் அலங்கார ஊர்தி எப்போதும் இல்லாத வகையில் இப்போது என ஊடகங்கள் பாராட்டு. இந்திய குடியரசு தின விழா நிகழ்ச்சிகளில் பொதுவாக அனைத்து துறை சார்ந்த புதிய கண்டுபிடிப்புகளின் அல்லது சிறப்பு அம்சங்களை வெளிப்படுத்தும் அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பில் பங்கேற்பது வழக்கம். ராணுவ அலங்கார ஊர்திகள், போக்குவரத்து துறை ஊர்திகள், வேளாண் துறை ஊர்திகள், தகவல் தொடர்பு, சமூக நலன், சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் அலங்கார ஊர்திகள் முழக்கத்துடன் சென்றாலும் மாற்றுத்திறனாளிகள் சார்பில் செவித்திறன், பேச்சுத்திறன் குறையுடையோர் சார்பில் நாளை அலங்கார ஊர்தி ஒன்று பங்கேற்க உள்ளதாக சமூக நீதி மற்றும் அதிகாரம் வழங்கல் துறை அமைச்சகம் கூறியுள்ளது. இதில் பங்கேற்கிறவர்கள் அனைவரும் மிகுந்த உற்சாகத்துடன் உள்ளனர். அதை அவர்களால் வாய்மொழியாக சொல்ல முடியாது. ஆனால் அதை சைகைகள் மூலம் மகிழ்ச்சியுடன் வெளிப்படுத்துகின்றனர் என அதிகாரிகள் கூறுகின்றனர். அதேபோல் இதுவரை குடியரசு தின முகாம்களில் வங்காளம், குஜராத்தி, தமிழ், லடாக்கி, அசாமி போன்ற மொழிகள் மட்டுமே பயன்பட்டு வந்தது. இப்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் சைகை மொழியும் பயன்படுத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் டெல்லியை சேர்ந்த ISLRTC எனப்படும் இந்திய சைகை மொழி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையத்தை சேர்ந்த 12 இளைஞர்களை கொண்ட குழு நீல நிற சீருடையில் தோன்றி குடியரசு தின விழாவில் அனைவருடனும் சைகை மொழியில் தொடர்பு கொள்வதை பார்க்க முடியும் என கூறப்பட்டுள்ளது.